வணக்கம். இந்த வீடியோவில் கலிங்கத்து பரணி பரணி இருக்குல்ல, அதை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு வந்து கலிங்கத்து பரணியில் வந்து தொடர்பான செய்திகள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதனால அதை பற்றிய செய்திகளை மட்டும் பார்த்தாலே போதுமானது. முதல் அதோடைய நூற்குறிப்பு அதை முதல் ரீட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் சொல்லித்தரேன். நூற்குறிப்பு வந்து ஆயிரக்கணக்கான யானைகளை போரில் கொண்ட வீரனை புகழ்ந்து பாடப்படுவது பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. தொண்ணூற்றாறு சிற்றிலக்கியங்கள் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. பரணி இலக்கியங்களை தமிழில் தோன்றிய முதல் நூல் கலிங்கத்து பரணி. சரியா? பரணி இலக்கியத்திலே முதல் தோன்றிய நூல் கலிங்கத்து பரணி. கலிங்க மன்னன் அனந்தபன்மன் மீது குல குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றதை பெற்றதை பற்றி தான் இது சொல்லுது. அவ்வெற்றியை பாராட்டி எழுதிய நூல் தான் இந்த நூல். சரியா? இது வந்து தோல்வியுற்ற கலிங்க நாட்டின் பெயரால் அமைந்துள்ளது. கலிங்க நாட்டின், அதாவது கலிங்க மன்னன் போரில் தோல்வி அடைந்தாமலே அவனுக்கு பெயரை வைத்து தான் அந்த நூலின் பெயர் வந்திருக்கு. இப்போ இந்நூலில் ஐ ஐநூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு தம் தா தாளிசைகள் உள்ளன. சரியா? செயங்கொண்டாரின் சமகால புலவரான ஒட்டக்கூத்தர் இந்நூலை தென் tamil தென் tamil தேவபரணி அப்படின்னு புகழ்றாரு. அப்புறம் ஆசிரியரை பற்றி பார்க்கலாம். கலிங்கத்து பரணி இயற்றியவர் ஜெயங்கொண்டார் சயம் கொண்டார். இவர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தீபங்குடி என்னும் ஊரி ஊரினர். முதல் குலோத்துங்க சோழனின் அரசவை புகழ புலவராக திகழ்ந்தவர் திகழ்ந்தவர். சரியா? பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என பல பட்டாடை செங் சொக்கநாத புலவரால் பா பாராட்டியுள்ளார். சரியா? இசையாயிரம், உலாமடல் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். இவரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு ஆகும். சரியா? இது இப்போ ஷார்ட்கட் மெத்தடில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் பரணி அப்படின்னு ஒரு ஒரு நதிக்கரை ஓரத்தில் பரணி அப்படிங்கிற ஒரு நதிக்கரை இருக்குது. அது பக்கத்தில் யார் இருக்கா? பரணி என்கிற ஒரு நதிக்கரை பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறாரு. அந்த ஒரு புலவர் இருக்கிறாரு. அந்த புலவர் என்ன செய்கிறாருன்னா இசை பாடிக்கொண்டே உலாவுறாரு. பரணிங்கிற நதி பக்கத்தில் ஒரு புலவர் வந்து இசை பாடிக்கொண்டே அப்படியே நகர்ந்து கொண்டு உலா வந்து கொண்டே இருக்கிறார். திடீர்னு உ அவருக்கு பசி எடுக்குது. அப்போ என்ன பண்ணணும்? அவர் ப பக்கத்தில் இருக்கக்கூடிய பையில் என்ன இருக்குது? களி இருக்குது. களி எடுத்து அங்கேருந்து சைலண்டாக சாப்பிட்டு கொண்டே இருக்கும்போது திடீர்னு அங்கே ஒரு ஆள் வராரு. அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, தீ பற்றிக்கிச்சு, இந்த குடியெல்லாம் எரியுது, தீ ப எல்லா குடிகளும் எரிஞ்சு போகுதே, குடி போகுதே அப்படின்னு சொல்கிறாரு. திடீர்னு இங்கே வாரும், இங்கே வந்து தீ அணையும், வாரும் அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி வாராரு. சரியா? ஓகே. அவர் வந்த உடனே அது வந்து தோல்வி அடைந்து விட்டது. அவர் வரதுக்குள்ளே எல்லாமே எரிந்து க சாம்பலான காரணத்தினால அவர் களியை வந்து சாப்பிட முடியல. களி சாப்பிட விஷயமும் தோல்வி அடைந்துட்டு. சரியா? மொத நல்லா பாட்டு பாடி ஆனந்தமாக இருந்த அவர் பன்னு மாதிரி களியை சாப்பிட்டாரு. ஆனந்தமாக பன்னு மாதிரி களியை சாப்பிட வந்த இந்த புலவருக்கு ஏற்பட்ட கதி வந்து தோல்வியில் முடிஞ்சிருச்சு. எதனால்? தீ பற்றிட்டு குடியெல்லாம் எரிந்து விட்டது. வாரும் வாரும்னு கூப்பிட்டாரு. அவர் சென்ற காரணத்தினால் இது தோல் அவர் களி சாப்பிட வேண்டிய விஷயங்கள் தோல்வி அடைந்து விட்டது. திடீர்னு அவர் எழுதி வச்சிருந்த இசைகள் எல்லாமே, இசை பாடினார் இல்லையா, அதை யாரோ ஒரு ஆள் காப்பி அடிச்சிருக்காரு. அதை பாடிக்கொண்டே இருக்கும்போது பரணி நதிக்கரை ஓரமாக உலாவிட்டு பாடிக்கிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு நபர் என்ன சொல்லிட்டா செஞ்சிட்டாரு, அந்த இசையை ஒரு தாளில் எழுதுறாரு. தாள் இசைகள் ஐநூற்றி தொண்ணூத்தாறு பாட்டு எழுதினார். அந்த ஐநூற்றி தொண்ணூத்தாறு அந்த தாளில் எழுதி வச்சிருக்கிறாரு. திடீர்னு ஒரு ஒட்டகத்தை வந்து ஒரு கூத்தர், கூத்தர்னா என்னன்னு சொல்லுவாங்க, ப கூத்தாடி அப்படிம்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஒட்டகத்தோடு வந்துட்டுருக்காங்க. பக்கத்தில் ஒரு ஒட்டகத்தை வச்சு கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கையில் அது கிடைக்கிது. இது நல்லா இருக்கே இந்த க பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது tamil தென் தமிழகம் ஃபுல்லாக பறக்கலாம் பரப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் தமிழகம் ஃபுல்லாக பரப்பி விட்டுலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து இந்த எங்கே எங்கேருந்து கிடைக்குதுன்னா அந்த பரணி நதிக்கரையில் தான் கிடைக்குது. அப்போ அவருக்கு வாழ்க்கையை மாற்றப் போகுது. இதை வச்சு அவர் பெரிய ஆளாக ஆகலான்னு பார்க்குறாரு இந்த பாட்டை வச்சு. ஓ ஸோ இந்த நதியை வந்து என்ன சொல்கிறாரு, தெய்வ பரணி, தெய்வ ஆறு அப்படின்னு சொல்கிறாரு. இதனால ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டு என்ன செய்ய, நம்ம ஜெயிச்சிட்டோம், ஜெயம் கொண்டுட்டோம், ஜெயம் கொண்டுட்டோம் அப்படிங்கிறாரு. சரியா? இந்த ஷார்ட்கட் மெத்தேடில் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.